அன்பிற்கினிய நண்பர்களே, தமிழக தோல்வி கழகமா என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். நடிகர் திரு விஜய் அவர்கள் ஆரம்பித்திருக்கிற கட்சியினுடைய திருநாமம்தான் அது. அந்த பெயர் ஒரு குழந்தைத்தனமாக இருக்கிறது என்பதை நான் பலமுறை தெரிவித்திருக்கிறேன், பதிவு செய்திருக்கிறேன். அவர் உண்டாக்கியிருக்கிற அல்லது அறிமுகப்படுத்தியிருக்கிற அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிற கொடி என்பது எந்த தத்துவத்தையும் எந்த நல்லதையும் மக்களுக்கு தேவையான எதையும் குறிப்பாக வெளிப்படுத்தாமல் பிச்சைக்காரர் எடுத்த வாந்தியைப் போல் ஐந்தாறு வீட்டு சாப்பாடு அதில் காணப்படுகிறது. தமிழக மக்கள் அதை செரித்து கொள்ள மாட்டார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருக்கு பெயர் வைக்கவும் தெரியவில்லை. பெயர் வைப்பதை எப்படி என்று சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களும் அவர் கூட யாரும் இல்லை. வருத்தத்துக்குரிய விஷயம். இருநூறு கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுவிட்டு வருகிறார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. எந்த பணக்காரனுக்கும் ஒரு தொழிலில் சம்பாதித்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு தொழிலில் முதலீடு செய்வது என்பது மிக மிக இயல்பான, இயற்கையான, எப்போதும் செய்கிற செயல். இரண்டு காரணங்கள்: இந்த தொழிலை விட அந்த தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும் என்று கருதலாம். இன்னொரு வாய்ப்பு, இந்த தொழில் இனிமேல் ஓடாது, நமக்கு வயதாகிவிட்டது, நம்மால் தொடர முடியாது, மக்களை கவர முடியாது என்று இந்த தொழிலை முடித்துக்கொண்டு இன்னொரு தொழிலுக்கு இங்கே சம்பாதித்த பணத்தை எடுத்துக்கொண்டு போகலாம் இயற்கை. அதனாலேயே ஒருவரை நான் குறை சொல்லுவது முறையல்ல, சொல்ல தயாராகவும் இல்லை. இந்த இரண்டில் ஒன்றுதான் நடக்கிறதே தவிர திரு விஜய் அவர்களுக்கு ஒரு சாதாரண மனிதனுடைய துன்பங்கள் தெரியாது என்றே நான் மனப்பூர்வமாக கருதுகிறேன். இரண்டு தொலைக்காட்சிகளில் குறைந்தபட்சம் என் கருத்துக்களை நான் தெரிவித்திருந்தேன். என் நெஞ்சில் குடியிருக்கும் என்று அவர் சொல்லுகிற வார்த்தை எந்தளவு உண்மை என்று எனக்கு தெரியாது. அவர் நெஞ்சில் நான் குடியிருக்க விரும்பவும் இல்லை. சரி, என் நெஞ்சில் அவர் குடியிருக்க வேண்டுமானால் அவர் என்ன செய்ய வேண்டும், என்ன தெரிந்திருக்க வேண்டும், அவருக்கு என்னவெல்லாம் அவர் கற்று தெளிந்திருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய கடமையும் உரிமையும் எனக்கு இருப்பதாக நான் திடமாக நம்புகிறேன். திரு விஜய் என்கிற இன்றைய நடிகருக்கு தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று ஆசைப்படுகிறவருக்கு ஒரு சாதாரண மனிதனின் சிரமங்கள் தெரியுமா? அது தெரிந்தால்தானே இவரை தீர்த்து வைப்பார், துடைப்பார், கண்ணீரை துடைத்தெறிவார் என்றெல்லாம் நான் கற்பனை செய்து கொள்ள இயலும். யாருக்கெல்லாம் தமிழ்நாட்டு நியாய விலைக் கடைகளில் அரிசி இலவசம், எவ்வளவு விற்கப்படுகிற அரிசி என்ன கிலோ விலை தெரியுமா? மண்ணெண்ணெய் என்ன விலை அவருக்கு தெரியுமா? பால் ஆவின் என்ன விலை, நந்தினி என்ன விலை, திருமால் என்ன விலை, கிராமத்தில் என்ன விலை, நகரத்தில் என்ன விலை, பாக்கெட்டில் என்ன விலை அவருக்கு தெரியுமா? அவர் சாப்பிடுகிற ஒரு ஆப்பிள், நல்ல ஆப்பிளின் விலை இமாச்சல பிரதேசத்தில் விளைந்து இங்கு கொண்டு வரப்படுகிற ஒரு ஆப்பிளின் விலை அவருக்கு தெரியுமா? யாரோ வாங்குகிறார்கள், இவர் இவைகளையெல்லாம் அருந்துகிறார். சரி, மூன்றாண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார்களே, எவ்வளவு ரூபாயாக இருந்து எவ்வளவு ரூபாயாக உயர்த்தினார்கள்? நியாயமா, முறையா? உயர்த்தவே மாட்டோம் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் உயர்த்தியிருக்கிறார்களே, இதை அவர் கண்டித்திருக்கிறாரா? போகட்டும். மது விலக்கை பற்றி அவர் என்ன சொல்ல விரும்புகிறார்? ஒரே நாடு ஒரே தேர்தல், அவருடைய கருத்து என்ன? ஒரே மதம் என்பதை பற்றிய, அல்லது ஒரு காமன் சிவில் கோடு என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறோமே, ஏனென்றால் அவர் வேறு ஒரு மதத்தை சார்ந்தவர். இப்போது பெயரை கூட ஏதோ பழைய பெயராக இருந்தாலும் ஒரிஜினல் பெயரை வெளியே வராமல் பார்த்து கொண்டு நெற்றியில் பொட்டு வைத்துக் கொள்கிறார் என்று சொல்லுகிறார்கள். நான் பார்க்கவில்லை. அவர் கருத்து தெரிவிக்க வேண்டாமா? மோடியையும் பகைத்து கொள்ளக்கூடாது, யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது என்று இந்த மனிதர் நினைத்தால் இவர் அரசியலுக்கு வரவேற்கப்பட வேண்டிய ஆண்மை உள்ளவரா? போகட்டும்.
ஒரு இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் எப்படி நடக்கிறது, அதை பற்றி தன்னுடைய விரிவான கருத்துக்களையாவது மாநாட்டில் சொல்லுவார் என்று சொல்லுகிறார்கள். ஒரு குற்றத்தை உடனே சுட்டிக்காட்ட வேண்டும், நல்லதை அன்றே அந்த நிமிடமே பாராட்ட வேண்டும். சரி, இவர் கொடிதான் பிச்சைக்காரன் வாந்தி என்று சொன்னேன். ஒரு மாநாடு நடத்துகிற அளவிற்கு கூட அவருக்கு அனுபவம், அரசியல் தகுதி, யோகியதாம்சம் இல்லை. மாநாடு இந்தியாவினுடைய முதல் மாநாடு இது அல்ல. பல்வேறு அரசியல் கட்சிகள் தொடர்ந்து நடத்தியிருக்கிறார்கள், நாளையும் நடக்கும். காவல்துறை என்னவெல்லாம் விளக்கம் கேட்பார்கள் என்பது கிட்டத்தட்ட எல்லோருக்கும் தெரியும். ஒரு காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பது கூட அவருக்கு இன்னும் அத்துப்படியாகவில்லை. ஒரு தெளிவுள்ளவன் இவருக்கு செப்டம்பரில் இவர் மாநாட்டுக்கு அனுமதி கேட்டு ஒரு விண்ணப்பம் கொடுக்கிறார் என்றால் முப்பத்தி ஒன்று எட்டு ரிட்டையரான ஒரு ஐஜியை பிடித்து, போலீஸ் ஐஜியை, இந்தா நீ தான் என்னுடைய கன்சல்டன்ட், இரண்டு லட்சம் ரூபாய் உனக்கு போய் வாங்கி கொண்டு வா என்று சொன்னால், தோபார் இந்த ஆள் பேர் புஸ்ஸி, எங்கே கையெழுத்து போட சொன்னாலும் போடுவார், கூப்பிட்டு கொண்டு போ, மூன்று நாட்களில் பர்மிஷன் வாங்கி கொண்டு வா, நீ உட்கார்ந்து பேசும், உனக்கும் தெரியும், நீ பதவியில் இருந்த போலீஸ்காரன், இப்போது இருக்கிற டி எஸ்பி, அவன் என்ன கேட்பார் என்று உனக்கு தெரியும், உனக்கு தெரியும் என்பது எஸ்பிக்கு தெரியும், எடுத்துக்கொண்டு வா, இன்னொரு ஒரு லட்சம் ரூபாய் தருகிறேன் போ, மூன்று நாட்கள் உங்களுக்கு டைம் என்றால் முப்பத்தொன்று எட்டு இருபத்தி நாலு ரிட்டையரான ஐஜி அங்கேயே போய் படுத்து கிடந்து வாங்கி வந்திருப்பான். இது கூட இவருக்கு தெரியவில்லை, அனுபவம் இல்லை, இவருக்கும் இல்லை, புஸ்ஸிக்கும் இல்லை. சரி, ஓட்டு வாங்குவாரா? வாங்குவார். ஒரு முப்பது வயதிலிருந்து நாற்பத்தி நான்கு வயது வரை உள்ள பெண்கள் இவர் மேல் கிட்டத்தட்ட தீரா காதல் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சினிமாவில் மட்டுமல்ல ஹீரோ, சொந்த வாழ்க்கையிலும் ஹீரோ என்று கருதுகிறார்கள். எனவே ஓட்டு வாங்குவார்கள். ஒரு உண்மையை இங்கே நான் சுட்டிக்காட்ட வேண்டுமானால், அதனால்தான் பெண்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுத்த, எனவே இவருக்கு எந்த அரசியல் அனுபவமும் இல்லை.
பதவிக்கு வர வேண்டும் என்கிற ஆர்வம் மட்டுமே இருக்கிறது என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். இவர் இப்போது தேர்ந்தெடுத்திருக்கிற இருபத்தி ஏழு அக்டோபரும் தீபாவளிக்கு மிக நெருக்கமாக இருப்பதனால் தொண்ணூறு சதவீதம் இவருக்கு அனுமதி கிடைக்காது என்றே கருதுகிறேன். கட்சியை நான் சொன்னது போல், முன்பே குறிப்பிட்டது போல் பெண்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். ஒரு உண்மையை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டுமானால் இவர்கள் என்ன விரும்புகிறார்கள் என்றால் திமுக இவர்கள் பெண்கள் வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆயிரம் ரூபாய் மாதம் பெண்களுக்கு மட்டும் கொடுத்து ஆண்களை ஒதுக்கிறார்கள். இப்போது பெண்கள் வாக்குகள் இவர்கள் யாருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார்களோ அது விஜய்க்கு போய்விடும் என்கிற அச்சத்தால் தான் ஆண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முன்வந்திருக்கிறார்கள். நடக்கட்டும், சாராயம் விற்ற காசு கூவவா போகிறது, எனவே தவறல்ல. ஆனால் அந்த பெண்களும் அல்லாமல் ஆண்களுக்கும் இன்றைக்கு கொடுப்ப இந்த அரசு முன்வந்திருப்பதற்கு காரணம் திரு விஜய். அந்த வகையில் நடிகர் விஜய்க்கு நன்றி. கட்சியில் ஆட்கள் வருவார்களா? வாக்குகள் வரு வாங்குவார் வாங்குவார் கணிசமான வாக்குகள் இவர் வாங்குவார். நான் சொன்னது போல் ஒரு முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி நான்கு வயது வரை உள்ள பெண்கள் இவர் மீது மிகுந்த ஆர்வமாக இருக்கிறார்கள், வாக்களிப்பார்கள் கண்ணை மூடிக்கொண்டு. இன்னொன்று, தமிழ்நாட்டில் எந்த அறிமுகமான மனிதன் கட்சி ஆரம்பித்தாலும் அந்த கட்சியில் ஆட்கள் சேர தயாராக இருக்கிறார்கள், ஒரு பதவி கிடைக்கும் என்பதனால். குறைந்தபட்சம் ரியல் எஸ்டேட் செய்கிறவர்கள், ஃபைனான்ஸ் தொழில் செய்கிறவர்கள், குற்றத்தை வைத்து வாழ்க்கை நடத்துகிறவர்கள், இவர்களெல்லாம் உடனே எந்த புது கட்சி ஆரம்பித்தாலும் வருவார்கள். காரணம், இந்த கட்சியை சார்ந்தவர் என்பது ஒரு சிறு பாதுகாப்பை அளிக்கும். காவல்துறையிலே சின்ன சின்ன சலுகைகளை பெற்றுத்தரும். மாட்டிக்கொண்டாலும் கூட இந்த கட்சிக்காரர் கைது செய்து விட்டப்பட்டதாகத்தான் பத்திரிகைகளும் ஊடகங்களும் அறிவுறுத்தும். அவர் ஒரு பொய் பத்திரம் போட்டு நிலத்தை விற்று மாற்றிக்கொண்டார் என்பது வெளிவராது. கடைசியாக ஒரு வேளை வரலாம். எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் ஒரு லெட்டர் ஹெட் வைத்திருக்க வேண்டும். அதில் தான் இந்த பதவி வகிக்கிறோம், ஏதோ ஒரு மாநில கட்சியிலே அகில இந்திய கட்சியிலே என்று அறிவிக்கப்பட வேண்டும் என்பதில் மிகுந்த ஆசையோடும் ஆர்வத்தோடும் இருக்கிறார்கள். சமீபத்தில் வெட்டி கொல்லப்பட்ட திரு ஆம்ஸ்ட்ராங் கிட்டத்தட்ட அறிவிக்கப்படாத ரவுடி. எவர் என்ன விஷயங்களெல்லாம் வெளியே வருகிறது, எத்தனை ரவுடி கும்பல்களோடு அவர் மூடினார் மோதினார், எவ்வளவு சம்பாதித்திருக்கிறார், அவர் வக்கீலெல்லாம் ஒரு வெங்காயமும் இல்லை. அவருக்கு பாதுகாப்பாக இருந்தது அவர் கட்சி, ஒரு மாநில தலைமை பொறுப்பு. எனவே இந்த கட்சிக்கும் ஆட்கள் வருவார்கள், எனக்கு அதில் பொறுப்பாளர்களாக வருவார்கள். ஆனால் ஒரு கட்சியை வழிநடத்துகிற அனுபவம் திரு விஜய்க்கு இன்னும் வரவில்லை. அதை இன்னும் ஒரு சினிமா கூட திரைப்படத்தை முடிக்க வேண்டும். அதற்கு ஒரு ஆறு மாத காலம் ஆகலாம். இந்த சூழ்நிலையில் இவர் ஏனைய கட்சியிலிருந்து பொறுப்பாளர்களை கொண்டு வந்து அவர்கள் மூலமாக உண்மையிலேயே இவர் கற்றுக்கொண்டால், அரசியல் என்ன என்பதை புரிந்து கொண்டால் ஒரு ஒன்பது சதவீத வாக்குகள் இவர் கட்சிக்கு கிடைக்கும். இவர் திமுகவோடு கூட்டு சேர இயலாது. ஏனென்றால் திமுகவை ஆளுகிற கட்சியை எதிர்த்தால்தான் இவர் வாக்குகள் வாங்கலாம். அந்த வகையில் பார்த்தால் அதிமுகவோடு மட்டும்தான் சேர முடியும். இவர் அதிமுகவோடு சேர்ந்தால் அதிமுக, பாமக, பாஜக மிக மிக வலிமையான கட்சி, ஆட்சி அமைப்பதற்கான வாக்குகள் இருக்கின்றன. இல்லை எனில் இது தமிழக தோல்வி கழகம் என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.